om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பலமுறை உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தும் கூட நீ என்னை அலட்சியம் செய்து கொண்டே இருப்பதால் இப்போதுதான் இறுதியாக நான் உன்னை பார்க்க வர்றது. இப்போதும் நான் சொல்றதை நீ கேட்காட்டி இனிமே எந்த பதிவுகளையும் உன் கண்கள்ல காட்ட மாட்டேன் என்ற உறுதியோட இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். முதல்ல அடுத்தவங்க உனக்காக ஏதாவது செய்வாங்க, அடுத்தவங்க உன்னுடைய தேவையை நிறைவு செய்வாங்க, உனக்காக ஓடி வந்து உதவி செய்வாங்க, உனக்கு ஆறுதலா நிற்பாங்கன்ற யோசனைய முதல்ல மறந்துடு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே பொறுப்பும் கடமைகளும் வேலையும் பலவிதமான சிந்தனைகளும் பலவிதமான பிரச்சனைகளும் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ உன் வாழ்க்கையில ஏத்துக்கிட்ட பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்வதற்கான வேலைகளை பார்க்க வேண்டுமே தவிர அடுத்தவங்களை பத்தி யோசிக்கவோ அவங்க வாழ்க்கையை பத்தி ஆராய்ச்சி செய்யவோ வேண்டாம். உன்னுடைய இந்த உடலை பயன்படுத்தி நீ என்னை வணங்குவதற்காக என் ஆலயம் தேடி ஓடி வரணும்னு நானும் உனக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப உன்னை சுத்தி நடக்கிற எதையும் நினைச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் ஐயோ இதை செய்யணுமான்னு அழுதுகிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டே செய்யாம, இது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு, இதை என்னால மட்டும்தான் திறமையா சரியா பொறுப்பா செஞ்சு சமாளிக்க முடியும், அதனாலதான் murugan இதை செய்ய வேண்டிய கடமை எனக்கு கொடுத்திருக்கான்னு மனமகிழ்வோட உன்னுடைய வேலைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்யப்பாரு. மகிழ்ச்சியோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய செய்ய அதை செய்து முடித்து வெற்றி பெறுவதற்கான சக்தியையும் உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய லட்சியத்தில் நீ கவனமாக இருந்தால் போதுமானது. உனக்கு எதிராக கல்லறிபவர்கள் நிச்சயமா ஒரு நாள் அவங்களே சோர்ந்து ஓஞ்சு போய் விட்டுடுவாங்க. உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் அதை நீ பெருசா எடுத்துக்க வேண்டாம் என் செல்வமே. பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் கண்டுக்காம உன்னுடைய லட்சியத்தை அடைவதில் மட்டும் உறுதியாக இரு. அடுத்தவர் சொல்லுகிற அந்த புகழ்ச்சி வார்த்தையில் வளர்பவனுக்கு தான் அடுத்தவன் எப்போதுமே ஒருத்தன் துணையா இருந்து நம்மளை பாராட்டணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் நீ புகழ்ச்சியில் வளரக்கூடிய ஆள் கிடையாது. உன்னுடைய முயற்சியின் மூலமாகவும் உன்னுடைய தன்னம்பிக்கையின் மூலமாகவும் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஆள். நிச்சயமா உன்னுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் உழைப்பும் ஒரு நாளும் உன்னை கைவிடாதே என் செல்வமே. இந்த உலகத்துல நம்ம எப்படி வேணா வாழ்ந்துடலாம். என்ன கடைசியில நமக்கு தேவையான சொத்து சுகத்தெல்லாம் சம்பாதிச்சு நிம்மதியா சந்தோஷமா உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தவறான வழியில போவாங்க. அப்படி கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்பவன் கடைசியில கௌரவமே இல்லாமல் மடிந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போவான். நீ உனக்குன்னு ஒரு மனக்கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் உன்னுடைய வேலைகளை செய். அதன் மூலமாக வரக்கூடிய வருமானமும் உனக்கான சம்பாத்தியமும் சந்தோஷமும் நிரந்தரமாக உன்கிட்டயே நிலைச்சு இருக்கும். நீயும் நீண்ட ஆயுளோட நிம்மதியோட வாழலாம் என் செல்வமே.
எல்லாருமே எல்லார பத்தி விமர்சிக்கிறாங்களான்னு யோசிச்சு பாரு. நிச்சயமா இல்ல. தன்னால எல்லாமே முடியும்னு நினைக்கிறவன் அடுத்து நம்ம என்ன செய்யணுன்றதை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பான். தன்னால ஒரு விஷயத்த செய்ய முடியல, தன்னால இந்த உலகத்துல ஜெயிக்க முடியல, தன்னால சாதிக்க முடியவில்லை என முடிக்கும் கூடிய அந்த முடியாத மனிதன் தான் அடுத்தவனை பத்தி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் யார் என்ன செஞ்சாலும் கண்டுக்காம போய்கிட்டே இருப்பான். நீ என்ன யோசிக்க போற? எல்லாவற்றையும் உன்னால் செய்ய முடிக்க முடியும் என நம்பிக்கையோடு போய்க்கொண்டே இரு என் செல்வமே. நித்தமும் உன் வாழ்க்கையில நான் உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவேன்னு எண்ணி எண்ணி நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். ஆனா அதிர்ஷ்டம் வருதோ இல்லையோ முருகா, எனக்கு தினமும் கஷ்டமும் அனுபவம் மட்டும் தந்துகிட்டே இருக்கியே நினைக்காத. வாழ்க்கைனா இதுதான். அதிர்ஷ்டமும் வர்றதை காட்டிலும் அனுபவங்கள் அதிகமாக மனிதன் வாழ்க்கையில வரும். ஆனா அந்த அனுபவங்களை மூலதனமாக வச்சுக்கிட்டு நீ எல்லா செயல்களையும் செஞ்சு உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வர முடியும். ஒருவர் விக்கல் வர்ற அளவுக்கு கூட நீ காரணமா இருந்துரு. ஆனா ஒருவரின் வாழ்க்கையில் சிக்கலுக்கு மட்டும் நீ காரணமான உறவாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் இந்த வாழ் உலக வாழ்க்கையை வாழ்வதென்பது அவ்வளவு சுலபமான விஷயமாவா இருக்கு இப்ப மனிதர்களுக்கு? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு விஷயங்களை சமாளிச்சு சகிச்சு பொறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நீ வேறு சிக்கலை கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்து விடாதே. எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு முடிஞ்சா உதவி செய், முடியலைன்னா ஒதுங்கி நிக்கணுமே தவிர தேவையில்லாமல் யார் வாழ்விலும் பிரச்சனை வர்றதுக்கு நீ காரணமான ஆளாக இருந்து விடாதே. மனிதர்கள் சில பேரு நல்லவங்க போல மாறுவேஷம் போட்டுக்கிட்டு எல்லார்ட்டையும் நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எத்தனை காலத்துக்கு இப்படி நடிக்க முடியும்? ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் காலமும் சூழ்நிலையும் அவர்களது உண்மையான குணத்தையும் உண்மையான முகத்தையும் அடுத்தவர்களுக்கு காட்டிவிடும் தானே. உனக்கு முன்னால் சொல்லப்பட்டு உன்னை பற்றி பாராட்டி பேசுகிற பொய்யும் உனக்கு பின்னால் நீ அறியாமலே சொல்லப்படும் உண்மையும் துரோகம்தான். உண்மையை உன் கண்ணு முன்னால சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு பொய்யா உன்னை பாராட்டி புகழ்ந்து பேசுறத உன் கண்ணு முன்னால சொல்றாங்க. ஆனா உனக்கு பின்னால உன்னை பத்தி உண்மைகளை பேசி நீ அப்படி செஞ்ச இப்படி செஞ்சன்னு உன்னை பற்றி குறை கூறி குற்றம் கூறும் மனிதர்கள் உனக்கு துரோகம் செய்பவர்களாகத்தானே இருக்காங்க. நல்லெண்ணம் கொண்டவர்களும் உனக்கு நல்லது நினைக்கிறவங்களும் ஒருபோதும் இப்படி செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நீ யாரை பற்றியும் தேவையில்லாத வதந்திகளை பரப்பவும் வேணாம். அவங்கள பத்தின விஷயத்தையும் அவங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தையும் அடுத்தவர்களோடு சேர்ந்து பேசவும் வேண்டாம். எப்போதுமே ஒரு கணவனுக்கு இன்னொரு தாய் போல அவன் மனைவி எல்லா விஷயங்களையும் செஞ்சு அவங்கள நல்லா பாத்துக்குவாங்க. ஆனா எந்த ஒரு கணவனுக்கும் தன் மனைவிக்கு இன்னொரு தகப்பனாக இருக்கக்கூடிய தகுதியை இதுவரைக்கும் யாருக்குமே நான் கொடுக்கல. அப்படிப்பட்ட அற்புத சக்தியை பெண்ணுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறேன் என் செல்வமே.
என்றாவது ஒரு சூழ்நிலையில தன்னுடைய துணை தனக்கு செஞ்சது தவறோ துரோகமோ ஏமாற்றமோ கஷ்டமோ பிரச்சனையோன்னு எல்லா பெண்களுக்கும் ஒரு எண்ணம் வரத்தான் செய்யும். அதனாலதான் எந்த ஒரு ஆணாலும் தன்னுடைய மனைவிக்கு சரியான தகப்பனாக இருக்கவே முடியாதுன்னு சொல்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த உண்மை கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கு புரிய வரும். எதை நினைச்சும் கவலைப்படாம நானே உனக்கு சாட்சியாக நிற்பேன்னு நீ நேர்மையோட நியாயத்தோட உன் காரியங்களை உன்னுடைய வேலைகளை செய்யி. கூடிய சீக்கிரமே இந்த உலகத்தில் நீ சாதனை படைத்து ஜெயித்து நிற்பாய் என் செல்வமே. அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லி தான் தான் எல்லாம் சரியா இருக்கே, நான் தான் எல்லாத்துலயும் பெருசுன்னு தனக்குத்தானே பெருமை தேடும் எந்த மனிதரும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில மனநிறைவை அடைய மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்தை விட தான் தான் ஒசத்தின்ற எண்ணமும் ஆணவமும் நிறைய இருக்கும். அதனால எதை செஞ்சாலுமே இதை விட சிறப்பா இருக்கணும், இதை விட சிறப்பா இருக்கணும்னு இன்னொன்றை தேடி தேடி போய் மனநிறைவு அற்றவர்களாகவும் மன நிம்மதி அற்றவர்களாகவும் தான் இருப்பாங்க. அதனாலதான் என்ன கிடைச்சிருக்கோ என்ன உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை குறை கூறாமல் நிறைவாக ஏத்துக்கோன்னு சொல்றேன். நீ ஜெயிக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அதை எப்படி ஜெயிக்கலான்றது தான் யோசிக்கணுமே தவிர அதை அடைவதற்கான லட்சியம் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டுமே தவிர இதுல தோத்து போயிட்டா என்ன காரணம் சொல்லலான்னு காரணங்களை யோசிக்காதே என் செல்வமே. நீ ஜெயிக்கணும்னு முடிவெடுத்துட்டா உறுதியா ஜெயிப்பதற்கான வேலைகளை மட்டுமே பாரு. நான் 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 என்கிற அந்த ஆணவ வார்த்தைகள் மறைந்து போனால்தான் உன் மனசுக்குள்ள அன்பு மேலோங்க முடியும். எதற்கெடுத்தாலும் நானு நானுன்னு உனக்காக செய்ய சொல்றதையும் உனக்காக உன்னையே மேலே உயர்த்திக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட பேசுறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோ என் செல்வமே. பணத்தை வச்சு எல்லாத்தையுமே வாங்கிடலாம். ஆனா ஒருபோதும் அந்த பணத்தை வைத்து மரியாதையையும் கௌரவத்தையும் நேர்மையையும் வாங்க முடியாது தானே. தலைகீழா நின்னா கூட வெறும் பணத்தை வச்சு மட்டும் மனிதர்கள் உண்மையான மரியாதையும் கௌரவத்தையும் நேர்மையையும் யாரும் வச்சுக்க முடியாது. ஏன்னா அது இயல்பான குணத்தின் மூலமாக வரக்கூடியது. நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் உனக்கு மரியாதை கொடுப்பாங்களே தவிர நீ பணம் வச்சிருக்கன்றதுக்காக உனக்கு கொடுக்கப்படும் மரியாதை எல்லாம் போலியானது. நீ அந்த பக்கம் போனோன்னா இந்த பக்கம் உன்னை திட்டுவாங்க. அதனால உன்னுடைய நியாயமான நேர்மையான நல்ல செயல்கள் மூலமாக மரியாதையையும் கௌரவத்தையும் பெறக்கூடிய ஆளாக நீ இருந்தினா அது நிரந்தரமா உன் கூடவே இருக்கும் என் செல்வமே. ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை நினைச்சு நீ கவலைப்படுறது போல தெரிந்தாலும் உண்மை அது கிடையாது. நீ ஒரு நிமிஷம் தானு உன் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நீ நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் இழக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இப்பவே கவலைப்படுறதை நிறுத்திட்டு நல்ல விஷயங்களை பற்றி சிந்தனை செய். உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் உனக்கு துணையா நிற்பேன்.